அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உளவியல் ஜோதிடர், வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலேருந்து. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கொல்லிமலை. ஏன்னா கொல்லிமலைக்கு ஒரு பூஜை விஷயமா நாங்கள் போயிருந்தோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொல்லிமலையில் கிழக்கு பக்கமாக இருக்க புளியஞ்சோலை என்னக்கூடிய இடம். இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆகாச கங்கா வந்து அங்கேருந்து கொல்லிமலை மேலேருந்து கீழே வந்து அந்த தண்ணி இந்த வழியாக வரும். ஏன் இந்த இடத்த நம்ம சொல்கிறோன்னா, இந்த இடத்துல தான் நம்ம பார்த்தீங்கன்னா மாந்திரிக தீட்சைகள்லாம் நாங்கள் வாங்கின இடம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு பவர் பிளான்ட். இப்போ அங்கே வந்து நீர்லேருந்து மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு ஒரு கவர்மெண்ட் ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்காக நாங்கள் அந்த பூஜை பண்ணக்கூடிய அங்கே சிவலிங்கம் அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பா மாற்றிட்டாங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த ஆகாச கங்கா நீரில் வந்து எல்லாம் குளிச்சுட்ருக்காங்க சுற்றுலா பயணிகள். இப்போ ஏன்னா அது ஒரு சுற்றுலா தலம் மாதிரி இருக்குது. மோஸ்ட்லி இந்த திருச்சி அந்த சைடில் இருக்கிற நிறைய பேர் வந்து அங்கே குளிப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நிறைய மூலிகைகளோட தன்மைகள் இருக்குது. ஏன்னா நாங்கள் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம், மூலிகை ஆராய்ச்சி. ஏன்னா இந்த மாந்திரிக பயிற்சிக்கு செல்லும்போது அதுக்கு நிறைய மூலிகைகள்லாம் கலெக்ட் பண்ணுவோம். மே மேலும் பார்த்தீங்கன்னா மருத்துவ மூலிகைகள்லாம் ரொம்ப இருக்குங்க. ஏன்னா இந்த இந்த கொல்லிமலைனாவே வந்து மிகுந்த சூட்சுமங்கள், பல ரகசியங்கள் நிறைந்த ஒரு மலை. மேலும் இங்கே இருக்கக்கூடிய அந்த மூலிகைகளோட தன்மை பார்த்திங்கன்னா வேறுபட்டிருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய புளியஞ்சோலைன்னு இடம் வந்துச்சுன்னா இந்த இடத்துல நிறைய ரொம்ப நீண்ட நாள் கான அந்த புளிய மரம்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மரம் பார்த்தீங்கன்னா மாமரம். ஸோ இந்த மரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. சில பேர் கேட்டால் ஐநூறு வருஷம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இவர் அண்ணனே வந்து அவரே சொல்லியிருக்காரு, ஏன்னா முந்நூறு வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு சொல்லி. இவர் எங்கே இருக்காருன்னா அந்த புளியஞ்சோலை என்ற கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கார். இவர் எங்களுக்கு மூலிகை எல்லாம் கொஞ்சம் எடுத்து கொடுப்பாரு, எங்களுக்கு தேவையான நிறைய அந்த மருந்துகள் தயாரிக்கிறதுக்கு எல்லாமே. இந்த மாமரம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மூணு பேர் அப்படியே பிடிச்சா கூட பத்தாது, அந்த அளவுக்கு ஒரு நாலஞ்சு பேர் சேர்த்து பிடிக்கக்கூடிய ஒரு மரமாக இருக்கும். அது ஏன்னா அதோட சைஸே பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். ஏன் இந்த மரத்தை நம்ம காமிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாமரம் வந்து என்னன்னாக்கா மங்களகரமான விஷயங்கள். ஏன்னா நீங்கள் எந்த பூஜையில் எடுத்தீங்கனாலும் மா இலை இல்லாமல் இருக்காது. மா இலை தோரணம், ஸோ எல்லா விழாக்களில் பார்த்தீங்கன்னா மா இலை இருக்கும். ஏன் இதை வந்து நம்ம இங்கே குறிப்பிடுறோம்னா, ஏன்னா ஒரு அறுபது வருஷத்துக்கு பழமையான மரங்கள், அதாவது ஒரு அறுபது ஒரு மரம் வந்து ஒரு அறுபது வருஷத்துக்கு அப்புறமா போயிடுச்சுன்னா அது வந்து வைரம் பாஞ்ச மரம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கிட்ட இருக்கக்கூடிய ஆற்றல் மிக அபரிவிதமான ஆற்றல் வந்து அதுக்கிட்ட இருக்கும். அந்த விஷயத்தில் நீங்கள் மருத்துவம் செய்வது, உங்களுக்கு தேவையான பூஜை முறைகள், அந்த விஷயத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா மருத்துவங்கள் மருத்துவங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய சித்த மருத்துவம் வந்து இந்த மாதிரியான மரத்தோட வேர் பட்டைகளை எடுப்பாங்க. நாங்கள் இங்கே என்ன சொல்கிறோன்னா, இந்த மரத்தை நீங்கள் ஏன்னா திருமணத்திற்கும் அந்த மாமரத்துக்கும் மிகுந்த நெருங்கிய தொடர்புக்கு. ஏன்னா ஒரு லேடிಗೆ ஒருத்தவங்க கன்சீவ் ஆகிட்டாங்கன்னா மாங்காய் தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன்னா இந்த மரத்தை நீங்கள் பார்ப்பதே வந்து மிக ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்கும். ஏன்னா மாமரத்தை நீங்கள் பார்ப்பது வழியாக உங்களுடைய இந்த கணவன் மனைவி உறவு வந்து நீண்ட நாள் இருக்கும், நீண்ட வருடங்களை போக்கும், நீண்ட வருடங்களை நீங்கள் வாழ்வதற்கான அந்த தன்மையை கொடுப்பது வந்து மாமரம்னு சொல்ல முடியும். ஏன்னா மாங்காய் மாமரம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய எல்லா வாழ்வியல் சார்ந்த எல்லா விஷயங்களிலும் பயன்பெறும். அது நிறைய நம்மளுடைய ஹார்மோன்ஸை வந்து தூண்டும். அதுவும் குறிப்பாக என்னென்னாக்கா அந்த கணவன் மனைவி உறவை மகிழ்ச்சியாக்கக்கூடிய ஹார்மோன் வந்து மாங்காய் மாமரத்தில் இருக்குது. ஏன்னா அதுக்காக தான் இந்த மரத்தை நம்ம ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த மரத்தை பார்ப்பதன் வழியாகவே உங்கள் கணவன் மனைவி உறவை வந்து பலப்படுத்தும்னு சொல்லலாம். ஸோ அதுக்காக தான் இந்த மரத்தை ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் எடுத்து இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். நீங்கள் இதை பார்ப்பதே உங்கள் வாழ்வில் நீங்கள் செய்த ஒரு புண்ணியமாக கூட கருத முடியும். ஏன்னா இத்தனை வருஷங்கள் கடந்த ஒரு மரத்தை பார்க்கறது வந்து இன்னைக்கு சிட்டிக்குள்ளெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா எப்போதும் ஒரு வாழ்த்து பெறணும்னா என்ன சொல்லுவாங்கன்னா, வயதான தம்பதி கிட்ட தான் வாழ்த்து பெறணும்னு சொல்லுவாங்க. நீண்ட கணவன் மனைவியை நீண்ட நிறைய வயசானவங்க, ஏஜில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வயசு எண்பது வயசு. ஏன்னா நிறைய இந்த பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் நூறு வருஷம் வாழ்கிற மாதிரி அவங்க கையால் ஆசீர்வாதம் வாங்கும் போது உங் நீங்களும் அது போன்ற அத்தனை வருஷம் வந்து கணவன் மனைவியாக நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் சௌக்கியத்துடன் வாழ முடியும் அப்படின்றத நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்த ஐதீகம். ஸோ அந்த தன்மையை இந்த மாமரத்தை பார்ப்பதன் மூலயமாக, வணங்குவதன் மூலியமாக, அதோட மூலிகை தன்மைகளை பயன்படுத்துவது மூலியமாக நீங்கள் பெற முடியும். இப்போதைக்கு உங்களுக்கு அதை பார்க்கறதுக்கான வாய்ப்பை தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் நிறைய விஷயங்கள் நாங்கள் செய்வோம். தேவைப்படுறவங்க எனக்கு கீழே இருக்க எங்கள் ஆஃபீஸ் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எங் எங்களால் முயன்ற சில விஷயங்களை செய்து கொடுக்கும், கணவன் மனைவி உறவுக்கு பலப்படுத்துறதுக்கான விஷயங்களை செய்ய முடியும். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஸோ இந்த இந்த பயணத்தில் இந்த ஒரு நிகழ் இந்த ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஸோ இந்த மாதிரியான நிறைய சூட்சமமான விஷயங்களை நோக்கி எங்கள் அடிக்கடி நான் நிறைய ஹில் ஸ்டேஷன் பயணம் போவோம். அப்போ அடிக்கடி இந்த மாதிரியான வீடியோக்களை இது நாள் வரையும் நான் நிறைய போயிருக்கேன். ஆனால் எனக்கு வீடியோ எடுத்து போடணும்னு ஒரு ஐடியா இல்லாதனால நான் எந்த வீடியோவும் போடல. ஸோ இப்போ இது போல் ஒரு மிக ரகசியமான நுட்பமான விஷயங்களை போடுறோம். ஸோ எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு நிறைய விஷயத்தோட அடுத்தடுத்த கொல்லிமலை வீடியோ இன்னும் ரெண்டு மூணு விஷயம்லாம் இருக்குது, அதுவும் வரும். நோட்டிஃபிகேஷனை வச்சுக்கோங்க. Thank you.
Audio Jungle.